ஆமாடி, நம்ம இந்த என்ன சேனாலி சேனாலிய தொடங்கினதுல இருந்து டூருக்கும் போகல ஒண்ணுக்கும் போகல. ஆச்சி கடப்புல கடக்க முன்னாடி எங்கனையாவது ஒரு அருவியில குளிச்சிடலான்னு ஆசையா இருக்குட்டி, கூட்டிட்டு போங்கட்டி.
ஆச்சி ஆ ஊன இந்த டயலாக்கைய சொல்லிருங்க. வயசாயிட்டே கூட்டிட்டு போ கூட்டிட்டு போன்னு துபாய் வரைக்கும் போயாச்சு. நீங்க நல்லா தானே இருக்குதியா?
என் வேலை வேலை என்ன கொல்லவா கேட்டி, நான் நல்லா இருக்கேன், உனக்கு வயிறு எரி வாங்கும். என்ன செய்யுக்கு வயசாயிட்டுல, அதனால சொல்லுங்க. வயசாயிட்டு இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு, நாளைக்கு இல்லைன்னா நாளான்னைக்குன்னு நினைச்சுக்கிட வேண்டியதான். அதுக்குள்ள பார்க்காத இடத்தெல்லாம் பாத்துட வேண்டியன்னு ஒரு ஆசைதான்.
சரி விடுங்க. ஒன்று ரெண்டு வள்ளி ஒன்று சேர்த்து மூணு, நான் ஒன்று நாலு, நாலு பேர் தான் இருக்கோம். வண்டிக்கு பைசா பிரிச்சாலும் ஒன்றும் ஆகாது, பைசாவும் தேராது. வண்டிக்கு கொடுக்கறதுக்கு அவ செலவு திங்கிறதுக்கு கொள்ளதுக்கெல்லாம் டூரு கனவெல்லாம் சரிப்படும் போல தெரியல.
என்னவோ டோருன்னு பேசுதாவக்கா, ஒரு சத்தம் கூட நம்மளும் போவோம். இந்த வெயில் காலத்துல வீட்டுல இருந்து என்னத்த பண்ணிட்டு கிடக்கும். இரு இரு, ஏன் பத்திராளி அக்கா அங்க என்ன கதை பாடுவே?
சொல்லாதட்டி
வெளியில எங்கேயும் போவோமான்னு பேசிட்டு இருக்கோம்.
சொல்லிட்டா அவளை போனா நம்மளை கூட்டிட்டா போவாடுவா, வந்துருவாள் ஓட்டு கேட்க.
அப்படியாக்கா, நாங்களும் வாரோமா?
ஒரு ஆளுக்கு ரெண்டாயிரம் ரூபா வாரேன்னா வா, இல்லைன்னா பேசாம பொச்சிக்கிட்டு வீட்டில் படுத்து கஞ்சி குடிச்சிட்டு கடை.
நாங்களும் வாரோம்க்கா, எங்களுக்கும் ஆசையா இருக்கு. நல்ல வெயிலா இருக்குக்கா, வீட்டுக்குள்ள கிடந்து என்னத்த செய்ய போறோம்? வாரோம்க்கா.
சும்மா இருங்க ஆச்சி, ஆளு சேர்ந்தாதான் பைசா குறையும், அப்பந்தான் ஜாலியா நாலு இடம் போக முடியும்.
கேட்டு பீத்தச்சி அவன் வந்தாலும் இப்ப லட்சுமி ஆத்தாவை கூப்பிடுவா. அந்த ஆத்தாவை கூட்டிட்டு போறதுக்கு கம்பளை தொங்கி நாட்டுக்கு நின்னுடலாம். இவ்வளவு வேண்டாம் நம்ம நாலு பேர் போக முடியும் இருக்க பைசா விரிச்சு.
சும்மா இருங்க ஆச்சி. ஆமா, வேற யாரெல்லாம் கூப்பிட வேனு வேனு பிடிச்சதும் போமா? எவ்வளவு நாள் ஆச்சு எங்கனையும் போன பாடு இல்ல.
போவோம்க்கா. ஆமா, நீங்க துபாய்க்கெல்லாம் போனியோ, அடுத்து சிங்கப்பூர் போறேன்னு சொன்னியோ. எங்களை எங்க கூப்பிடுதிய? பக்கத்துல இந்த ஆத்துல குளிக்கவும் குளத்துல குளிக்கவும் தான் கூப்பிடுதிய.
ஏடி கண்ணு போடா கேட்டி, இவ்வளவு வாய் வச்சு வாய் வச்சு பீட வாயை கொண்டுக்கிட்டு போக வர. இவ்வளவு துபாய் போயிட்டு வந்து சொன்னாலுவா அதோட கிழிஞ்சு தொங்கு ஒரு இடத்துக்கு போக முடியல. மறுபடி மறுபடி வாய் வைக்கணும்னு வச்சு இவ்வளவு விளக்க மாட்டாளோட்டி. பொத்துக்கிட்டு நம்ம போக முடியும். பீத்தியவா காராடிக்கிட்டா கடப்பாலோட்டி காராட்டா பிடிச்சாளுவா.
இங்க இருங்க ஐயாச்சி, நம்ம எல்லாம் ஒரே ஊர்க்காரவியா ஒன்னா மண்ணா பழகோடு தான் கூப்பிடுதோம். ரொம்ப வாய் பேசாதியா. ஐய பத்திரளிக்க நாங்க வரல, நீங்களே போயிட்டு வாங்க.
என்ன ஆச்சு, நீங்க சும்மா இருங்க. ஐயோ, அதெல்லாம் ஒண்ணு இல்ல, வாங்க. வேற யாரோ ரெண்டு மூணு பேரை கூப்பிடுங்க. வேனு தானே பிடிக்க மாதிரி இருக்குது. வேன்ல எப்படி இடம் இருக்கும், ஆளு கூட கூட வேனு பைசா குறையும். கூப்பிடுங்க.
அப்ப லட்சுமி அக்காவை கூப்பிடுவோம், சுப்பக்காவை கூப்பிடுவோம். வள்ளி எப்படி உங்க கூட வருவா? எப்படி ஒரு எட்டு ஒன்பது பேரை தேத்துனா நல்ல கமிஷன் பிரியும்.
லட்சுமி அக்காவா? அவ சண்டைக்குல வருவா.
நான் தான் சொன்னோம்ல எவ்வளோ லட்சியம் பிடிச்சி தொங்குவாளோன்னு தொங்குங்க. எல்லாம் சேர்ந்தா கூட போய் தொங்கிட்டு கிடக்கும்.
அதெல்லாம் சண்டை போட மாட்டாவே. லட்சுமி அக்கா எங்க கூட வந்தா அமைதியா தான் இருப்பாவ. நாங்க வேணா கடைசி சீட்ல பின்னாடி இருந்துக்கிறோம், சண்டை வராது. ஆளை மட்டும் சேருங்க, அப்பதானே அமௌண்ட் குறையும்.
எங்க டீ இருக்கா? வீட போட்டுக்கிட்டு எங்க போயிருக்கா? மாப்பிள்ளைக்கு சோறு பண்ண தெரியாதா?
ஹலோ ஏங்க, நான் இங்கதான் இருக்காமுங்க. இந்த டூர் போறவனு பேசிட்டு இருக்கோம். பொம்பளைகளும் எல்லாம் போறோமுங்க.
எந்த பொம்பளையிலும் டூர் போறியா? உனக்கு வீட்ல ஒழுங்கா இருக்க தெரியாதா? ஒரு டூருக்கும் போக வேண்டாம்.
உன் மாப்பிள்ளை ஒரு வீசம்பழம் இப்ப உடனே விட்டுருவான்.
ஏங்க
ஒழுங்கா ஒழுங்கா கதையை சொல்லி பேசிட்டு
ஏங்க நான் என்ன ஏங்க வீட்டுக்கு வா, வந்த பிறகு நீ டூர் கதைய பேசு. சோற போடுடி. லே மகேஷ், எல்லாரும் டூர் போறாங்க போல. உங்க அம்மா தான் பேசுறாங்க. அப்ப பத்து நாளைக்கு எல்லாரும் போவாங்க. லேய், உங்க அம்மைக்கு வீட்டு வேலைய பார்க்கறதுக்கு வழி இல்ல. அவ ஊர் ஊரா போய் சுத்திக்கிட்டு டூர் போறத பத்தி கணக்கு போட்டுட்டு இருக்கா. ஃபாரின்ல இருந்த வரைக்கும் எனக்கு இந்த வீட்ல மரியாதை இருந்து, என்னைக்கு இங்க வாசப்படிய மிதிச்சேன்னா சோத்துக்கு சிங்கி அடிக்க மாதிரி நான் அவள்கிட்ட கேட்டுட்டு இருக்கேன். சோற வச்சு தர வைக்கலாம டூர் கதை பேசிட்டு இருக்காளாம். ஐ, டூரா?
டூரதான் வாய பொளந்துக்கிட்டு எல்லாரும் போங்க.
எடி ஜாலி டி. லேய், நான் எங்க அம்மிட்ட போய் சொல்ல போறேன். Jolly jolly jolly. ஆமாடி, எத்தனை வருஷம் ஆச்சு எல்லாரும் டூர் போய். ஒரு கலக்கு கலக்கிட்டு வந்துருவோம். போ போ, சீக்கிரம் போ. உங்க அம்மா வந்தாலே டூர் சிறையா இருக்கும். நீ உங்க அம்மா வரண்ட, நீ மட்டும் வாட்டி. விட மாட்டாளா என்ன மட்டும்? பைசா இல்லாம அப்ப நான் ஒவ்வொருத்தத்தையா அண்ணாச்சி பழம் வாங்கி தர்பூசணி பழம் வாங்கி தான் கேட்டுட்டு இருக்கணும். எங்க அம்மா அடிச்சாலும் பிடிச்சாலும் எனக்கே வாங்கியாவது தருவா. நம்ம ரெண்டு பேரும் நிறைய ஆட்டை போட்டு அதை விட திங்கலாம்ல. நான் போய் எங்க அம்மையை போய் சொல்லிட்டு வரேன்.
இந்த வாரே ஆச்சி, அவர் வந்துட்டாரு போல. நான் போய் கேட்டுட்டு சொல்லுது என்ன?
போங்க போங்க, ஆளாளுக்கு மாப்பிள்ளை கேட்டு கடைக்கு வரலன்னு சொல்லுங்க, அதான் நடக்கும். போங்க, மாப்பிள்ளை காலடியிலே கடந்துக்கிட்டு கடைங்க.
ஏச்சி, நானும் மெதுவா என் மாப்பிள்ளை கேட்டுட்டு வரேன்.
ஏம்மா சரிடி, எல்லாவளையும் கேட்டுட்டு என்ன ஏதுன்னு பதில சொல்லுங்க. எடி அந்த குஜிமி வாரலான்னு கேளு. வர்றது இல்ல வாயை அடக்கிட்டு இருக்கணும், இல்லைன்னா வாயோட வச்சு குத்தி எங்கனையும் தள்ளி விட்டுட்டு வந்துருவோம். சரியா? உங்களை நம்பிட்டு அவளை வர சொல்லுங்க.
சரி ஆச்சி, நாங்க பாத்துக்கிட்டுதான். ஆளு சேர்ந்தா காசு குறையும்ல.
காசு குறையில நம்மள லூசு பிடிக்க வச்சிருவாவா. சிரிக்கியா ஒரு இவா எனக்கையும் செய்யுங்க.
வரேன் ஆச்சி, நானும் என் மாப்பிள்ளை ரெண்டு வார்த்தை கேட்டுக்கிடுவேன்.
ஆ சரி சரி, மாப்பிள்ளை கேட்ட உடனே மட்டும் பயந்து நடுங்கி கூட கலந்துக்கிடுவா. கேட்டு சொல்லுங்க.
நான் வரலடி. அவள ஒரு மனசு, அவள கூட மனசே வரவானா. நான் வரல, நீங்க போயிட்டு வாங்க. எம்மா எம்மா, டூர் போறோம். ஏய் வையிடி, நான் வரலடி. அதுக்கு உங்களுக்கு பைசா என்ன டூர் பத்தி தான் பேசுதாலோ? எப்படி எங்க அம்மா வராம இருந்து பைசா தந்து அனுப்பிவிட்டா போதும். வை வை. எம்மா எம்மா, எல்லாரும் டூர் போறோமா போவோமா? யாரு அந்த ஒண்ணுக்காக கிழவியும் பத்திரக்காளியும் போறதுக்கு நான் வரணுமா? பண்டோசுக்கு வரலட்டி யாரும் போவாங்க. ஏம்மா அப்படி சொல்றப்ப நான் மட்டும் போற பைசா தான். அம்மா நானே போல உனக்கு என்ன வேலை போவாங்க. ஆமா அப்படி சொல்லுங்க, நான் போவேன். நான் வரேன்னு சொல்ல போறேன், நான் போவேன். நீயும் வரணும். எனக்கு யாரும் பைசா தர மாட்டேன். நீ வரணும்னா நீ வருவேன்னு சொல்லி பேர் கொடுக்க போறேன். எடி, நான் வரலடி. நான் பேர் கொடுக்க போறேன், நீ வரணும். என் பேரில பண்ணவள நான் வர மாட்டேன். நீ வரணும், நான் பேர் கொடுக்க போறேன், பைசா கொடுத்துரு. அட பைத்தியக்கார கழுதை, நான் வரலன்னு சொல்லுது. அவள ஒரு மனுஷி, அவள கூட கிடந்து நான் சண்டை போட்டு நாறிக்கிட்டு நல்லா குளிச்சு நிக்கிறதுக்காக என்ன கூப்பிடுதா? கிழவி கூடலாம் மனுஷ பையன் போக முடியுமா? அவ சீட்டு ஒரே சீட்டு கிடைச்சது நான் கொன்னுருவாள். அவள அவள பேரும் சேர்த்துக்கிட்டு.
ஏச்சி, இப்பதான் போன போட்டேன், வரமாட்டேன்னு சொல்லுதா, என்ன செய்ய?
வரமாட்டேன்ட்டால நல்லது, சந்தோஷம். எடி பத்து நாள் வரமாட்டேன்னு சொல்லி விட்டுங்கட்டி.
நான் வேணா கூட ஒருக்கு கேட்டு பாக்காச்சி.
பொச்சுக்கிட்டு கடந்துட்டா வரலன்னு சொல்லிட்டேன். அப்புறம் விட்டுங்களா, சும்மா விட செஞ்சுக்கிட்டு கொஞ்சிக்கிட்டு கிடக்கால, பேசாம இரு.
யாச்சி, நானும் எங்க அம்மையும் டூருக்கு வரோம், பேர் எழுதுங்க.
அம்மா, எடி உங்க ஆத்தக்காரி இப்ப போன்ல வரமாட்டேன்னா நீ வாராங்க.
அது வருவேன்னு தான் சொன்னாச்சி. நான் தான் வந்தேன், வந்து சொல்ல வந்தேன். அப்புறம் கேட்காம விட்டக்கூடாதுல்ல. வருவாச்சி.
ஏடி ஏடி இவ்வளவு பைசா தரணும்.
தருவாங்க, எங்க அம்மா வருவாங்க, நான் போறேன்.
என்ன செஞ்சு பிள்ளை உழைச்சிட்டு கிடக்கு, வருவாளோ வரமாட்டாளா? சரி அடி, நாளைக்கு கணக்கெடுப்போம், வரக்கூடிய வந்துருங்க சரியா?
சரியாச்சி.
எப்படியோ பத்து பதினஞ்சு பேர் வாங்கிட்டு அப்படின்னா நான் வாசியில அப்படி சொல்லி சொருவிக்கிட்டு வர முடியும்.